செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தற்பொழுது ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு தள்ள போகிறதா பள்ளிகள் திறப்பு, இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மாணவ செல்வங்கள் எல்லாருமே வந்து ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. பள்ளிகள் திறப்பு எப்பொழுது, அதுக்கான கன்ஃபார்மினேஷன் டேட்டை சொல்லுங்கள். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்களே வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவ செல்வங்களுக்கு முதல்ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்தாங்க இரண்டாம் தேதி அப்படின்றத. ஆனால் சமூக வலைத்தளங்களில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி அப்படின்னு வந்து நிறைய மாணவ செல்வங்களை வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கேற்றாற் போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு இது குறித்து ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு திறப்புக்கு வந்து தயாராக இருக்குது, இன்னும் இரண்டு நாள் தான் இருக்குது அப்படின்றதே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் கோடை விடுமுறையானது வந்து பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகரித்திருந்தால் வந்து அதாவது வெயில் வாட்டி வந்திருந்தால் விடுமுறை என்பது அதிகரிக்கப்படலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தென்மேற்கு பருவம் வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து தொடங்கியதுனால தமிழகத்தில் குளிர்ந்த வானிலை நிலவுகிறது அப்படின்றதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி வந்து பள்ளிகள் திறப்பு என்பது இரண்டாம் தேதி இருக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் வந்து சொல்லிட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வந்து அந்த பாடநூல் புத்தகம் கொடுக்குற வந்து பார்த்திங்கன்னா கழகமும் வந்து அதற்கான நடவடிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டுருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதி ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ரெண்டாம் தேதி வந்து உங்களுக்கான ஏ டு செட் வந்து பார்த்திங்கன்னா புக்கு கொடுக்குற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ப்ரொசீஜர் வந்து வேலையும் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் நகரங்களில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நகரில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய வந்து பார்த்திங்கன்னா கோடை விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு போயிருக்காங்க. ஓகேங்களா, வெளியூர் பயணம் சென்றிருக்காங்க. உறவினர்கள் வந்து பார்த்திங்கன்னா உறவினர் வீட்டுக்கு வந்து சென்றிருக்கிறதுனால அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்லேருந்து ஊருக்கே திரும்பிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஸ்கூல்ஸ் வந்து இரண்டாம் தேதி வந்து ஓப்பன் பண்ணுற போகிறது கன்ஃபர்மினேஷன் ஆனதுனால எல்லாருமே வந்து பார்த்து திரும்பிட்டு இருக்காங்க. ஸோ சப்போஸ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்கள் இதுக்கப்புறம் வந்து டேட் சேஞ்ச் ஆகும் அப்படின்றத மட்டும் நினைக்க நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து இரண்டாம் தேதி திட்டமிட்டபடி வந்து பள்ளிகள் திறப்பு என்பது உறுதி உறுதி உறுதி. அதில் சேஞ்சஸே இல்லை. இன்னும் எத்தனை நாள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டே மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா, நாளைக்கு ஒரு நாள் முடிஞ்சிச்சுன்னா இரண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு என்பது திங்கட்கிழமையிலேருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் போகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ஓகே செல்லக்குட்டீஸ், நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்காங்க, ஸ்கூல்ஸ் வந்து எப்போ திறக்க போகிறாங்க அப்படின்றதுல. ஸோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மேலும் நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிக்கப்போ. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்லாம் உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிக்கலாம் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை. ஓகேவா? Okay students, thank you for வாட்சிங் this video.